பெரும்பாலானவங்களோட மனங்களில் ஒரு பெண் அப்படின்னா உடல் உறுப்புகள் தான். ஒரு சொட்டு மதுவால் அவங்க எல்லாம் வந்து மிருகங்களாக மாறிடுறாங்க. ஐநூறுக்கும் மேலே பாலியல் பலாத்கார வீடியோ கேம்கள் இருக்குது. தொண்ணூற்றி ஆறு சதவீதம் பாலியல் குற்றங்கள் வீட்டுக்குள்ளே தான் நடக்குது. இந்த அளவு மோசமான ஒரு உலகத்தை நாம் உருவாக்கி இருக்கிறோம். விவாதம் என்னன்னா, நாம் அவங்களோட பிறப்புறுப்பை எடுத்துடணுமா? இது தீர்வாக இருக்காது. பெரிய எண்ணிக்கையிலான மக்களை தண்டனை மூலமாக கையாள முடியாது.
There's been
நடக்கவே கூடாத ஒரு துரதிருஷ்டவசமான விஷயம் நடந்துடுச்சு. அது நடந்திருக்கவே கூடாது. இப்போ இது நாட்டோட ஒரு விவாதமாக மாறி இருக்குது. பாலியல் பலாத்காரம் நடந்த ஒரு கொடூரமான சம்பவத்தால் ஒட்டுமொத்த நாடும் பாலியல் பலாத்காரம் பற்றி பேசிட்டு இருக்குது.
So
இதை நாம் புரிஞ்சுக்கணும்.
that though there may be a
பாலியல் பலாத்காரத்துக்கு ஒரு தூண்டுதல் இருந்தாலும் இது பாலியல் பற்றினது மட்டும் இல்லை, தன்னை தாக்கிக்கிற உந்துதல் பற்றியதுன்றதை புரிஞ்சுக்கணும். தன்னை தாக்கிக்கிற எண்ணம் நிறைய காரணங்களால் வருது. சமூகங்கள் செஞ்ச ஒரு அடிப்படையான தவறு என்னன்னா, உலகத்தில் இருக்கிற இளைஞர்களோட மனசில் எங்கேயோ ஒரு இடத்துல
we have put the idea that
ஒரு பெண்ணுன்றவன் நீங்கள் சொந்தமாக்கிக்கக்கூடிய ஒரு பொருள்ன்ற எண்ணத்தை வர வச்சுருக்கோம். ஒரு பெண்ணோட தந்தை உங்ககிட்ட அந்த பொண்ணை கொடுக்கலாம், அவர் மறுத்தா நீங்கள் அதை எடுத்துக்கலாம். அந்த எண்ணம் இன்னும் இருக்குது. இருக்குதா இல்லையா? இல்லையா? மனசில் எங்கேயோ ரொம்ப ஆழமாக ஒரு பெண்ணை ஒரு பொருளை பார்க்குற பார்வை இருக்குது. சொந்தமாக மனசு இல்லாத ஒன்று ஒரு பொருள்னு சொல்லலாம்.
அநேகமாக சில இடங்களில் திட்டமிட்டு தான் இதை மக்கள் மனசில் விதைச்சிருக்கிறாங்க. பல இடங்களில் அறியாமலே மக்கள் மனசில் பதிஞ்சிருக்குது. ஆனால் இது மக்களோட மனசில் ஆழமாக பதிய வைக்கப்பட்டிருக்குது. இதை ஒழிக்காம இன்னும் ஒரு சட்டம், இந்த தூக்கில் போடுறது, அவங்களோட பிறப்புறுப்பை எடுக்கிறது, இதெல்லாம் வந்து நிரந்தரமான தீர்வை தரப்போகிறதில்லை. இது எங்கேருந்து வருது? பண்டைய இந்திய பாரதத்தில் ரொம்ப அருமையான ஒரு விஷயத்தை செஞ்சாங்க. இந்து சட்டப்படி ஒரு ஆண் அவனோட மனைவி இல்லாமல் சொர்க்கத்துக்கு போக முடியாதுன்னு சொன்னாங்க. இதோட முக்கியத்துவத்தை நீங்கள் புரிஞ்சுக்கணும். அதோட முக்கியத்துவத்தை நீங்கள் புரிஞ்சுக்கணும்னு நான் விரும்புகிறேன். ஆயிரக்கணக்கான வருஷங்களுக்கு முன்னாடியே இதை சொல்லியிருக்காங்க. இன்னைக்கு பல விஷயங்களில்
The playing field has been leveled.
ஆண் பெண்ணுங்கிற வித்தியாசம் இல்லாமல் போயிருக்கு. அது பெரிய சமூக முன்னேற்றத்தால் இல்லை, தொழில்நுட்ப வளர்ச்சியால் தானே. இந்த தொழில்நுட்ப வளர்ச்சி தான் பெண்களை உலகம் முழுக்க நடக்கிற எல்லா விஷயங்கள்லையும் பங்கு எடுக்க உதவி செய்யுது. தொழில்நுட்பம் இல்லாமல் இருந்திருந்தால் உடல் பலத்தை வச்சு ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு போகணும்னா நிச்சயமாக பெண்கள் இன்னமும் வீட்டுக்குள்ளேயே முடங்கி இருந்திருப்பாங்க. அதனால வீட்டில் இருக்கக்கூடாதுன்னு நான் சொல்லலை. நான் சொல்கிறது என்னன்னா, வீட்டில் இருக்குது வேற, வீட்டுக்குள்ளே முடங்கி இருக்கிறது வேற. வீட்டில் இருக்குது நல்லது தான், ஆனால் வீட்டால் பிணைக்கப்பட்டிருக்கிறது அது வேற விஷயம். உண்மைதான். நிச்சயமாக யாராச்சும் வன்முறையில் ஈடுபட்டா அவங்களுக்கு தண்டனை கொடுத்தே ஆகணும். ஆனால் நல்ல சட்டங்கள் மட்டும் இல்லாமல் நல்ல சமுதாயமும் வேணும்னா ஒரு சட்டமோ அல்லது தண்டனையோ தப்பு நடந்த பிறகு தான் பொருந்தும். யாரையாவது தூக்கில் போட்டு இன்னும் வேற ஏதாவது செஞ்சாலும் அது யாரோட வாழ்க்கையும் சரி பண்ணிடாது. எதுவும் தப்பாக போகாமல் இருக்கணும்னா முழுசாக தடுக்க முடியாது.
உண்மைதான், நிச்சயமாக யாராச்சும் வன்முறையில் ஈடுபட்டான். பெரிய எண்ணிக்கையிலானவங்களை கையாளுறப்போ இது சதவீதத்தை குறைக்கிற விஷயம் மட்டும்தான். ஒருவேளை இது மாதிரி எதுவுமே நடக்காத ஒரு சிறந்த சமுதாயம் எப்போதும் வராமல் போகலாம். ஆனால் அந்த சாத்தியத்தை நோக்கி முயற்சி பண்ணுறப்போ ரொம்ப முக்கியமான விஷயம் என்னன்னா, நாம் புரிஞ்சுக்கணும், இன்னும் அந்த நிறைய பேர் மனசில் ஒரு பெண்ணுன்னா உடல் பாகங்கள் தான், உடல் பாகங்களோட தொகுப்பு. ஆமாம், ஒரு மார்பகம், ஒரு தொப்புள், ஒரு வளைவு, நீளமான முடி, அந்த மாதிரி. இது இன்னமும் மாறலை. பெண்ணாக இல்லாத ஒருத்தருக்கு ஒரு பெண் ஏன் உடல் உறுப்புகளோட கூட்டாக தெரிகிறான்னா, அடிப்படையில் இது ஒரு வெளிப்பாடு. இது ஆண்கள்கிட்ட மட்டும் இல்லை, பெண்கள்கிட்டையும் இருக்குது. ஆனால் ஆண் எடுக்கிற முன்முடிவுகளை பெண் எடுக்கிறது இல்லை. ஆனால் அந்த பெண்ணும் அதே வரம்புகளால் கட்டுப்பட்டு இருக்காங்க. உங்கள் உடலோட எல்லைகள் எப்போ உங்கள் வாழ்க்கையோட ரொம்ப முக்கியமான எல்லைகளாகுதோ அப்போ உங்கள் மூச்சை நீங்கள் உணர மாட்டீங்க. உங்களை உயிரோட வச்சுக்கிறதுக்காக நடக்கிற எந்த நிகழ்வையும் நீங்கள் அனுபவிக்க மாட்டீங்க. இதுதான் வந்து உச்சமான எல்லைன்னு நீங்கள் நினைக்கிறீங்க. இது உச்சமான எல்லைன்னா, நான் இதை பார்த்தா பார்க்கறதுக்கு என்ன மாதிரியே இருக்கிறவங்க, அகற்றப்பட வேண்டிய எதிரிகள், வித்தியாசமாக தோற்றமளிக்கிறவங்க, வேற மாதிரியான உடல் உறுப்புகளோடு இருந்தால் நீங்கள் சொந்தமாக்கிக்க விரும்புகிறீங்க. அதனால் அடிப்படையில் இந்த பிரச்சனை ஏன் வருதுன்னா, வாழ்க்கையோட உடல் சார்ந்த விஷயங்களுக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்கறது தான். சமூகங்களும் மனிதர்களும் தங்களோட வாழ்க்கையை அவங்க உடல் எல்லைகளை தாண்டி கொஞ்சம் அதிகமாக அனுபவிச்சிருந்தா இந்த விஷயங்கள் எல்லாம் அப்படியே குறையும். ஒருவேளை முழுசாக ஒழிக்கப்படாமல் போகலாம். ஆனால் ஒரு சில குற்றவாளிகளை நீங்கள் தண்டனை மூலமாக சமாளிக்கக்கூடிய அளவுக்கு ஆச்சரியமான முறையில் கணிசமாக குறைக்க முடியும். பெரும் எண்ணிக்கையிலான மக்கள் தண்டனை மூலம் உங்களால் கட்டுப்படுத்த முடியாது. ஒரு சமூகத்தில் பத்து பதினஞ்சு இருபது சதவீத மக்கள் குற்றங்களை செய்கிறாங்கன்னு வச்சுக்கலாம். மக்கள் தொகையில் இருபது சதவீதத்தை நீங்கள் தண்டிக்க முடியாது. இது ஒரு சதவீதமாக இருந்தால் நீங்கள் அவங்கள தண்டனை மூலம் கையாளலாம். இது இருபது சதவீதமாக இருந்தால் உங்களால் தண்டனை மூலமாக சமாளிக்க முடியாது, அது உதவாது. நீங்கள் மக்கள் தொகையில் இருபது சதவீதத்தை தூக்கில் போட விரும்புகிறீங்களா? அது பாலியல் பலாத்காரத்தை விட மோசமானதாக இருக்கும்.
அது உதவ போகிறதில்லை. மக்கள் தண்டனை மூலமாக இந்த குற்றங்களை தடுத்துடலாம்னு நினைக்கிறாங்க. கொஞ்சம் அது உதவலாம். ஆனால் பெரும்பாலானவங்க கிட்ட இது உதவாது. அவங்க அதே காரியத்தை இன்னும் ஜாக்கிரதையாக செய்ய முயற்சி பண்ணுவாங்க. அப்படித்தானே? அதாவது இன்னும் கவனமாக இருக்க பார்ப்பாங்க. ஒருவேளை அதிகமாக முன்னெச்சரிக்கை எடுக்கணுன்றதால கொஞ்சம் குறையலாம். ஆனால் மனசில் என்ன நடக்குதுன்றதும் அது வாழ்க்கையில் எப்படி பிரதிபலிக்குதுன்றதும் மற்றொரு விஷயம். ஆனால் மனசில் நடக்குதுன்னா சந்தர்ப்பம் கிடைக்கிறப்போ அது நிஜத்துலேயும் நடக்கும். இப்போது ஐநூறுக்கும் மேலே பாலியல் பலாத்கார வீடியோ கேம்ஸ் இருக்கிறதா தெரிய வருது. ரொம்பவும் பிரபலமானது. வீடியோ கேம்ஸ் எப்படி இருக்குதுன்னா, ரொம்ப பிரபலமான இந்த வீடியோ கேமில் எப்படி போகுதுன்னா, ரெண்டு மகள்களோட ஒரு தாய் ஒரு ரயில் நிலையத்தில் இருக்கிறாங்க. அந்த வீடியோ கேம் தாயை எப்படி பலாத்காரம் செய்ததுன்றதை பற்றி இது. நீங்கள் அதை வெற்றிகரமாக செஞ்சால் மகள்களில் ஒருத்தர் உங்களுக்கு கிடைக்கும். இது வணிக ரீதியாக விற்கப்படுற ஒரு வீடியோ கேம். மில்லியன் கணக்கில் வாங்கப்படுது. மக்கள் தங்களோட வீடுகளில் இல்லைன்னா அலுவலகங்களில் இல்லைன்னா தங்களோட கம்ப்யூட்டரில் எங்கே வேணும்னாலும் இந்த கேம்களை ரகசியமாக விளையாடுறாங்க. மோசமான ஒரு உலகத்தை நாம் உருவாக்கிட்டு அது ரயில் நிலையத்தில் நடக்காதுன்னு நாம் கனவு காண்றோம். அது நடக்கும். முழு நாடோ ஊடகங்களும் இதை பற்றி பேசுகிறாங்க. சரிதான், இதுக்கு கவனம் கொடுக்கப்படணும். ஆனால் அது எங்கேயாவது சில உள்ளூர் இடங்கள்லையோ சில கிராமங்கள்லையோ சில சின்ன நகரங்கள்லையோ அது இன்னமும் ஒரு புள்ளி விவரமாக தான் இருக்கும். நிறைய நேரங்களில் அது ஒரு புள்ளி விவரமாக கூட மாறாது. ஏன்னா இது மாதிரியான விஷயங்களை யாரும் வெளியே சொல்கிறதில்லை. அதனால முக்கியமான விஷயம் என்னன்னா, இது பாலியல் பலாத்காரம் பற்றினது இல்லை. இது நாம் எந்த மாதிரியான மனிதர்களை உருவாக்குறோன்றதை பற்றினது. மனித நேயத்தை விட வர்த்தகம் முக்கியமாயிடுச்சு. வர்த்தகம் மனித குலத்துக்கு சேவை செய்யறதா இல்லை. மனிதர்கள் வியாபாரத்துக்கு அடிமையாகி இருக்கிறாங்க. நீங்கள் என்ன விற்கிறீங்கன்றது முக்கியம் இல்லை. விற்க முடிஞ்சால் போதும், அதை அதிகமாக்க தான் முயற்சி செய்வீங்க. அதனால் மனித குலம் செய்ய வேண்டிய விஷயங்கள் நிறைய இருக்குது. ஒரு குறிப்பிட்ட பாலியல் பலாத்கார் வழக்கு தேசத்தோட விழிப்புணர்வு ஒரு குறிப்பிட்ட விளிம்புக்கு கொண்டு வந்திருக்குது. இதை பயன்படுத்தி நாம் வாழ்க்கையோட அடிப்படைகளை பார்க்க வேண்டிய நேரம் இது. குற்றங்களோ வன்முறையோ பலவந்தமான செயல்களோ ஒரு பெண்ணுக்கோ ஒரு ஆணுக்கோ ஒரு குழந்தைக்கோ நடந்தாலும் அது ஒன்று தான், அதில் வேறுபாடு இல்லை. ஒரு பலவந்தமான செயலை நம்ம அனுமதிச்சா இயல்பாகவே இன்னொன்று அதில் இருந்து உருவாகும். இது வீட்டிலேருந்து தான் தொடங்கணும்.
The home situation.
இப்போது உங்கள் குழந்தைக்கு நீங்கள் வலுக்கட்டாயமாக உணவளிக்க முடியும்னா நாளைக்கு அவங்கள பாலியல் ரீதியாக பலவந்தம் செய்யவும் முடியும். இதை நீங்கள் புரிஞ்சுக்கணும்னு நான் விரும்புகிறேன். இது இப்படித்தான் தொடங்குது. உங்கள் குழந்தைக்கு வலுக்கட்டாயமாக உணவளிக்கலாம்னு நீங்கள் நினச்சா, நீங்கள் நினைக்கிறத நடத்துகிற வர கட்டாயப்படுத்துறது தப்பில்லைன்னு நீங்கள் நினச்சா அதே தான் தொடரும். இதெல்லாம் அங்கேருந்து தான் தொடங்குது. நாம் அதோட வேரை பார்க்கவோ அழிக்கவோ விரும்பலை, சும்மா மேல் பகுதியை வெட்ட விரும்புகிறோம். ஏன்னா இப்போது அது நம்மளை கஷ்டப்படுத்துது, அது ஒரு தீர்வு இல்லை. தேசிய செய்தி சேனல்களில் நாம் அவங்களுக்கு ஆண்மை நீக்கம் செய்யணுமா இல்லையா என்ற விவாதத்தை பார்க்குறதுக்கு கஷ்டமாக இருக்குது. இன்றைக்கி நீங்கள் ஒரு குற்றவாளிக்கு ஆண்மை நீக்கம் செஞ்சால் நாளைக்கு நீங்கள் ஒரு திருடனோட கைகளை வெட்டிடுவீங்க, அவரோட மூளையை பயன்படுத்துகிற வேறொருத்தரோட தலையை வெட்டிடுவீங்க. இதுக்கு முடிவே இல்லை, இது தீர்வு இல்லை. பாதிக்கப்பட்ட நபர் மேலே உங்களுக்கு என்னதான் அனுதாபம் இருந்தாலும் நாம் இன்னும் ஆழமான தீர்வுகளை ரொம்ப யோசித்து கொண்டு வரணும். சும்மா ரியாக்ட் பண்ணுறது இல்லை. ஒரு வன்முறையை இன்னொரு வன்முறையால் கையாளுறது சரியான சமூகத்தை வளர்க்க போகிறதில்லை. இப்போது இது ஒரு சமுதாயத்தில் மட்டும் நடக்குதா? இல்லை. சில சமுதாயங்களில் சட்ட அமலாக்கம் எல்லாமும் கொஞ்சம் சிறப்பாக இருக்கலாம். மனிதர்கள் திருந்திட்டாங்கன்னு நினைக்காதீங்க. இல்லை, சட்ட அமலாக்கம் எல்லாம் கொஞ்சம் சிறப்பாக இருக்குது. அதனால சில இடங்களில் குற்றங்கள் கட்டுப்பாட்டில் இருக்குமே, மற்ற இடங்கள்ல அப்படி இருக்காது. உண்மைதான், சட்ட அமலாக்கம் தேவைதான், அதில் சந்தேகமே இல்லை. ஆனால் சட்ட அமலாக்கம் ரொம்ப குறைவான சதவீத குற்றவாளிகளுக்கு மட்டும் தேவைப்படுற அளவுக்கு ஒரு மாற்றம் வரணும். அதுதான் நம்ம வாழ விரும்புகிற சமுதாயம். பெரிய எண்ணிக்கையிலான குற்றவாளிகளை சட்டத்தால் கட்டுப்படுத்தணும்னு இருக்கிற நிலைமை நமக்கு வேணாம். சட்ட அமலாக்கம் இல்லைன்னா என்ன வேணாலும் பண்ணுவாங்க. இப்படி ஒரு சூழலில் வாழறது ரொம்ப ஆபத்தானது. தொண்ணூற்றி ஆறு சதவீத பாலியல் பலாத்காரங்கள் வீட்டுக்குள்ளே தான் நடக்குதுன்னு புள்ளி விவரங்கள் சொல்லுது. சட்ட அமலாக்கம் இதில் எல்லாம் எப்போதும் தலையிடுறதில்லை. தொண்ணூற்றி ஆறு சதவீத பாலியல் பலாத்காரங்கள் வீட்டோட நாலு சுவர்களுக்குள்ளே நடக்குது. அதனால் அது எப்போதும் சட்டத்தோட பார்வைக்கு போகாது. அதனால் இதை சட்டத்தால் கட்டுப்படுத்த முடியாது. ஒருவேளை கொடூரமான பாலியல் பலாத்காரங்களை சட்ட அமலாக்கத்தால் ஓரளவுக்கு கட்டுப்படுத்த முடியும்.
ஆனால் மற்ற விஷயங்களுக்கு பொருந்தாது. அடிப்படையான விஷயம் என்னன்னா, நீங்கள் இன்னொருத்தரை கட்டுப்படுத்தணும், அடிபணிய வைக்கணும், அவமானப்படுத்தணும்னு நினைக்கிறீங்க. உங்களுக்குள்ளே இருக்கிற ஒரு விதமான நிறைவில்லாத, முழுமை இல்லாத தன்மையாலையும் இது நடக்குது. எதையாவது சொந்தமாக்கிக்கிட்டால் மட்டும்தான் இப்போ கொஞ்சம் நல்லா இருக்கும்னு நினைக்கிறீங்க. இந்த சொந்தமாக்கிக்கிற உணர்வை நிறைவேற்ற நீங்கள் ஷாப்பிங் போனாலும் பாலியல் பலாத்காரம் செஞ்சாலும் ஒன்று தான், ஏதோ ஒரு பற்றாக்குறை இருக்குது. அதை எதையாவது சொந்தமாக்கிக்கிறது மூலமாக சரி பண்ணணும்னு நினைக்கிறீங்க. இது எல்லா விதமான அசிங்கமான வடிவங்கள்லையும் வெளிப்படும். சில விஷயங்களை பரவாயில்லன்னு நினைப்பீங்க. ஆனால் இன்னைக்கு இதை செஞ்சு திருப்தி அடைஞ்சா நாளைக்கு வேற எதையோ செய்யணும்னு தோணும். அப்புறம் இன்னும் வேற ஏதாவது அப்படின்ற தொடரும். இது ஒரே விஷயத்தோட நிற்காது. அதனால் இதை கட்டுப்படுத்துறது மட்டும் தீர்வு இல்லை. ஒவ்வொரு தனிப்பட்ட மனிதனோட மாற்றம் தான் இதுக்கு தீர்வு. ஆனால் இதை நடக்க வைக்கிறதுக்கு யாருமே அவங்க வாழ்க்கையோ நேரத்தையோ முதலீடு பண்ண தயாராக இல்லை. எல்லாருக்கும் உடனடி தீர்வு தான் வேணும். ரோட்டில் போய் ரெண்டு நாள் போராட்டம் பண்ணால் உலகம் மாறிடும்னு நினைக்கிறாங்க. உலகம் அப்படி மாறாது. உலகம் மாறணும்னா நான் முதல்ல என்னோட சொந்த மாற்றத்துக்கு நேரம் ஒதுக்க தயாராக இருக்கணும். உங்கள் மாற்றத்துக்கு நீங்கள் நேரம் ஒதுக்க தயாராக இருந்தால் தான் மற்றவங்க மாற்றத்துக்கும் நேரம் ஒதுக்க தயாராக இருப்பீங்க. ஏன்னா அதோட மதிப்பு என்னன்னு உங்களுக்கு புரியும். உங்கள் சொந்த மாற்றத்துக்கே நேரம் ஒதுக்க தயாராக இல்லைன்னா மற்றவங்க மாற்றத்துக்கு என்ன பண்ண போறீங்க? அனுபவபூர்வமாக அதோட மதிப்பு தெரியாமல் போனால் நீங்கள் எப்போதுமே அதில் முதலீடு செய்ய மாட்டீங்க. இதை நீங்கள் தினமும் பார்க்குறீங்க. ஒருவேளை நீங்கள் பார்க்காம இருக்கலாம், நான் பார்க்குறேன். தினமும் காலையில் எழுந்ததும் யோகா பண்ணணும்னு நினைப்பீங்க. ஆனால் தினமும் யோகாவை விட முக்கியமான வேறு ஏதாவது இருக்கும். அப்படிதானே? உங்கள் வாழ்க்கையை திரும்பி பாருங்கள். ரொம்ப முக்கியமான நல்ல விஷயங்கள் இதெல்லாம் செஞ்சுருக்கீங்க. பெருசாக ஒன்றும் இருக்காது. ஆனால் காலையில் தியானம் பண்ணணும்னு நினைக்கும்போது அதை விட முக்கியமான வேறு ஏதோ இருக்குன்னு தோணும். இதுக்கு என்ன அர்த்தம்னா, மனித மாற்றத்தை நீங்கள் ரொம்ப முக்கியமான விஷயமா பார்க்கல. இது ஒரு பொழுதுபோக்குன்னு நினைக்கிறீங்க. இது ஒரு ரெண்டாம் பட்ச விஷயம்னு நினைக்கிறீங்க. இது ரெண்டாம் பட்ச விஷயம் இல்லை, இதுதான் முக்கியமான விஷயம். மாற்றம் தான் ரொம்ப முக்கியமான விஷயம். நாம் தனி மனிதர்களை மாற்றலைன்னா குற்றவாளிகள் நிறைஞ்ச உலகத்தில் நாம் வாழ வேண்டியிருக்கும். சிலர் குற்றம் செய்வாங்க, சிலர் செய்ய மாட்டாங்க, சிலர் வீடியோ கேமில் பண்ணுவாங்க, சிலருக்கு தெருவில் செய்ய தைரியம் இருக்கும். மறைமுக ரேபிஸ்ட் இல்லைன்னா வெளிப்படையான ரேபிஸ்ட் அதிக வித்தியாசம் இல்லை.
பாதிக்கப்பட்டவருக்கு வித்தியாசம் இருக்கலாம், ஆனால் நாம் வாழற உலகத்துக்கு அதில் வித்தியாசம் இல்லை. இப்படிப்பட்ட மனுஷங்களோடு தான் நாம் வாழறோம் இல்லையா? இது மாறணும்னா தனி மனித மாற்றம் தான் ரொம்ப முக்கியமானதுன்னு புரிஞ்சுக்கணும். இதில் முதலீடு செய்ய நாம் தயாராக இல்லைன்னா ஏற்கனவே இருக்கிறத வச்சு சமாளிக்கணும். இன்னும் மோசமானதும் வரும், வராமல் போகாது. மோசமானது கண்டிப்பாக வரும். எந்த இடத்துல சட்டம் இல்லையோ, எங்கெல்லாம் போர் நடக்குதோ அங்கெல்லாம் வந்து என்ன நடக்குது? கொலைகளை தாண்டி எல்லா இடத்துலையும் கொலைகளை விட மோசமானது எல்லாம் நடக்குது, அநேகமாக எல்லா இடத்துலையும். அதனால உங்கள் கூட வாழ்கிற அதே நபர்கள் தான் இவங்க எல்லாமே. இவங்க எல்லாம் வந்து உங்கள் மகன்களோ கணவர்களோ சகோதரர்களோ தான். அவங்க ரொம்ப நல்லவங்க. ஆனால் யாரும் அவங்கள பார்க்கலன்னா அவங்க வேற மாதிரியானவங்க. மாற்றத்தோட அர்த்தம் என்னன்னா, நீங்கள் யாருன்றது மற்றவங்களோட கருத்துக்களாலேயோ இல்லைன்னா மற்றவங்க கூட இருக்கிறதுனாலையோ தீர்மானிக்கப்படுறதில்லை. நீங்கள் இப்படி இருக்கிறீங்க, யாராவது அங்கே இருந்தாலும் இல்லைன்னாலும் நீங்கள் ஒரே மாதிரி இருக்கிறீங்க. இதுதான் மாற்றம். இந்த திசையில் மனித குலம் ஒரு முதலீட்டை செய்யலைன்னா ஒவ்வொரு பெற்றோரும் தங்களோட குழந்தைகளை மற்றவங்களை இணைச்சிக்கிற மனம் இருக்கிற மனிதனாக மாற்றுறதுக்கு முதலீடு செய்யலைன்னா, இணைச்சிக்கிற மனப்பான்மைனா புரிகிற மாதிரி சொல்லணும்னா இதுதான் இணைச்சிக்கிறது. அது அன்புனும் உலகத்தை நேசிக்கிறது இது அதுன்னு எல்லாம் சொல்லி கொடுக்க வேண்டாம். இணைச்சிக்கிறதுன்றதோட அர்த்தம் இதுதான். நீங்கள் யாருன்றது உங்களோட உடலோட எல்லைக்குள்ளே மட்டும் கட்டுப்படுற விஷயம் இல்லை, இன்னும் கொஞ்சம் விரிவானது. இது இன்னும் கொஞ்சம் விரிவாக இருந்தால் வந்து இந்த கிரகத்தில் நீங்கள் நடக்கிற விதம், இந்த கிரகத்தில் நீங்கள் சுவாசிக்கிற விதம், இந்த கிரகத்தில் நீங்கள் இருக்கிற விதமே மாறிடும். சும்மா இது நீங்கள் யாருன்ற உங்கள் சிந்தனை உங்கள் உடலோட எல்லைகளை தாண்டி இருக்கிறதால நடக்குது. இந்த ஒரு விஷயம் மனிதனுக்கு நடந்தால் திடீர்னு அவங்க ஒவ்வொரு வழியிலையும் வந்து வித்தியாசமானவங்களாக இருக்கிறாங்க. அதனால ஒரு ஆன்மீக சாத்தியத்தில் ஒருத்தரோட உடலுக்கு அப்பாற்பட்ட ஒரு சாத்தியத்தில் முதலீடு செய்கிறது தான் ஒரே இறுதியான பதில். ஆனால் நீங்கள் நீண்ட கால நன்மைகளை விரும்புனா இது ஒரு நீண்ட கால முதலீடு. குறுகிய கால நன்மைக்கு அந்த நபரை சுடுங்க, தூக்கில் போடுங்க, நீங்கள் நாளைக்கு இன்னும் பத்து உருவாக்குவீங்க. இந்த பாலியல் குற்றவாளிகளை எங்கே இருந்தோ பூமிக்கு வந்த கொடூரமான உயிரினங்களாக நினைக்க வேண்டாம். எல்லாருக்கும் இந்த உந்துதல்கள் இருக்குது.
ஆனால் பலர் அவங்களோட ஹார்மோன்களையும் அவர்களோட தூண்டுதல்களையும் அவங்களோட ஏக்கங்களையும் ஒரு குறிப்பிட்ட கட்டத்துக்கு மேலே போகாமல் பார்த்துக்கிற மாதிரி ஒரு விவேகத்தை வளர்த்துருக்காங்க. இந்த விவேகம் சில பேருக்கு இயற்கையாகவே ஒரு குறிப்பிட்ட அளவு இருக்கும், சில பேருக்கு கொஞ்சம் குறைவாக இருக்கும். கலாச்சார ரீதியாக, வீட்டு சூழ்நிலை ரீதியாக, பள்ளி ரீதியாக இந்த விவேகம் வளர்க்கப்படலைன்னா ஒரு தனி மனிதன் விவேகத்தை இழக்க நேரிடும். நீங்கள் எவ்வளோ பசியோடு இருந்தாலும் எவ்வளோ ஏக்கத்தோடு இருந்தாலும் உங்களால் ஒரு கட்டத்தில் உங்களை நிறுத்த முடியும். இந்த விவேகத்தை ஒவ்வொருத்தருக்கும் கற்றுக் கொடுக்கலன்னா, இது விதைக்கப்படலைன்னா, ஒரு சொட்டு மது அவங்கள மிருகங்களாக மாற்றிடும். இதுதான் நடக்க போகுது. ரொம்ப நல்லவங்க, ஒரு சொட்டு மது அவங்க மிருகங்களை மாதிரி மாறிடுறாங்க. ஏன்னா அவங்க விவேகத்தை இழந்துட்டாங்க. அவங்க எப்போதும் மிருகங்கள் தான் கட்டுப்படுத்தப்பட்டு இருந்துச்சு. ஆனால் நீங்கள் அந்த கட்டுப்பாட்டை அகற்றின உடனே அது போயிடும். அதனால் இந்த ஒரு வழி, ஆனால் ரொம்ப முக்கியமான வழி, இந்த நபரை ஒரு மனுஷனாக இருக்கிற இடத்துக்கு உயர்த்துறது தான். அவரோட உடலால் மட்டும் தூண்டப்படுறது இல்லை. உடல்ன்றது ஒரு அம்சம் மட்டும்தான். நீங்கள் கண்களை மூடினா உங்களோட உடல் மறைஞ்சிடும், உங்களோட உடல் தேவைகள் எல்லாம் நீங்கிடணும். இது ஓரளவுக்கு எல்லாருக்கும் பொருந்தும். நீங்கள் எந்த அளவுக்கு அதில் முதலீடு செஞ்சுருக்கீங்கன்றது தான் கேள்வி. நீங்கள் போதுமான அளவு முதலீடு செஞ்சால் உங்கள் கண்கள் மூடினா இந்த உடலும் இந்த உடலோட வழிகளும் உங்களுக்கு பொருந்தாது. மனித குலம் ஒரு குறிப்பிட்ட விளிம்பு நிலையில் இருக்கிறதால இது முன்னெப்போதையும் விட இப்போ நடக்கணும். நாம் இந்த வழியில் இல்லைன்னா அந்த வழியில் விழலாம். எண்ணிக்கையில் நாம் முன்னெப்போதும் இல்லாத அளவுக்கு இருக்கிறோம். நாம் முன்னெப்போதையுமே விட கிரகத்தில் நெருக்கமாக இருக்கிறோம். நீங்கள் உண்மையிலேயே இந்த கிரகத்தில் இருக்கிற எல்லாரோடையும் நெருக்கமாக உட்கார போகிறீங்கன்னா உங்களுக்கு பக்கத்தில் இருக்கவங்க துர்நாற்றம் வீசாமல் இருக்கிறது ரொம்ப முக்கியம் இல்லையா? இல்லையா? ஆமாவா இல்லையா? நீங்கள் ஒவ்வொருத்தரும் உங்கள் சொந்த காடுகள்லையோ பாலைவனத்திலையோ இல்லைன்னா மலையிலையோ வாழ்ந்திருந்தா அவங்க மேலே என்ன வாசனை வீசுதுன்றது நாம் பொருட்படுத்த போகிறதில்லை. ஒருத்தர் ரொம்ப நல்ல விஷயத்த சொன்னார். ஒருத்தர் கவாஸ்கர் கிட்ட கேட்டார். அவர் யாருன்னு தெரியாதவங்க இருந்தீங்கன்னா யான் அவர் நட்சத்திர பேட்ஸ்மேன்களில் ஒருத்தர். இந்தியாவுக்கு மட்டுமில்லை, ஒட்டுமொத்த உலகுக்கும் அவர் ஒரு காலத்தில் நம்பர் ஒன் பேட்ஸ்மேனாக இருந்தார். அவர் நிறைய சாதனைகள் செஞ்சுருக்காரு. சச்சின் டெண்டுல்கர் வர்றதுக்கு முன்னால் அவர் தான் பெரிய ஆள், அதே உயரம்.
Whatever. So, uh,
அதனால் இப்போவெல்லாம் அணிகள் போட்டியை தொடங்குறதுக்கு முன்னாலேயும் இடையிலையும் அவங்க எல்லாரும் இப்படி ஒன்று கூடுறாங்க. உங்களுக்கு இதில் தெரியுமா? அவங்க எல்லாரும் தோள் மேலே கையை போட்டு அவங்க ஒன்று கூடுறாங்க. அவங்க என்ன பேசுகிறாங்கன்னு நமக்கு தெரியாது. ஒருவேளை அது கேமராவுக்காக மட்டுமா கூட இருக்கலாம். தொகுப்பாளர், உங்கள் காலத்தில் நீங்கள் இந்த மாதிரி எப்பவும் செஞ்சதில்லை. இப்போது எல்லா அணிகளும் இப்படி செய்கிறாங்க. உங்கள் காலத்தில் அணிக்குள்ள பிணைப்பு இல்லையா? அவர் பல வருஷங்களுக்கு முன்னாலேயே ஓய்வு பெற்றவர். அதுக்கு அவர் அது ஒரு விஷயமே இல்லை. எங்களோட உறவு நல்லாவே இருந்துச்சு. அந்த நாட்களில் டியோட்ரண்டுகள் இல்லை. நாங்கள் அப்படி ஒன்றா கூட முடியாது. அதனால நாம் ரொம்பவும் நெருக்கமாக வாழ்கிறோம். உலகம் இன்னும் மக்கள் தொகை அதிகரிச்சுட்டே வருது. அதனால் உங்களுக்கு பக்கத்தில் உட்கார்ந்துருக்கிறவங்க சுத்தமாகவும் நல்ல நடத்தையோடையும் இருக்கிறது ரொம்ப முக்கியம் இல்லையா?